அனுபவங்கள் 50 ஞா.கலையரசி அம்மா பேச வருகிறார்கள். அவங்க வந்து ஒரு சிறார் எழுத்தாளர், 20 புத்தகங்களுக்கு மேலே வெளியிட்டிருக்காங்க. நீலமலை பயணம், பேய் தோட்டம் அப்படின்ற டைனோசர் சொன்ன கதை அப்படின்ற ஒரு புத்தகத்துக்காக அம்பையோட ஸ்பேரோ மீட்ல தமிழ்நாட்டில இருந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க.
எனக்கு மைக்கை மட்டும் கொஞ்சம் கீழே
உங்களுக்கு அடுத்து ஒரு என்னது, இதுதான் கடைசியான உரை, அதுக்கப்புறம் நன்றி உரையோட.
கடைசி உரையாக வர்றது ரொம்ப கொடுமை, எல்லாம் எப்படா முடிப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து பத்மஜா நாராயணன் எழுதிய அனுபவங்கள் 50 என்ற புத்தகம் பற்றி பேச வந்திருக்கிறேன். பத்மஜா நாராயணன் பற்றி நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. அவர் புகழ்பெற்ற கவிஞர், 23 நூல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 19 நூல்கள் மொழிபெயர்ப்பு, 3 நூல்கள் கவிதை. முக்கியமாக அவர் வந்து காரைக்காலை சேர்ந்தவர். நானும் காரைக்கால், இரண்டு பேரும் ஒரே ஊர், இரண்டு பேரும் குடும்ப நண்பர்கள். காரைக்கால் மண்ணுக்கு, பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக காரைக்கால் அம்மையார் எழுதிய திருவந்தாதியை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். மற்றும் ஆண்டாளுடைய திருப்பாவை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த பத்மஜா நாராயணனுக்கு வாழ்த்துக்கள். நேற்று தான் எனக்கு பத்மஜா நாராயணன் அனுப்பிவிட்டார் புத்தகம். நான் வாங்கி படிக்க ஆரம்பித்த போது நானும் அதே ஸ்டேட் பேங்க் வங்கியில் வேலை செய்ததால் எனக்கு அப்படியே அப்படியே மலரும் நினைவுகள் மாதிரி ரீவைண்ட் ஆச்சு. ஏன்னா அதில் எழுதியிருக்கிற எல்லா அனுபவங்களையுமே நானும் அனுபவித்திருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே கிளை கிடையாது, இருந்தாலும் அந்த வாடிக்கையாளர்களிடம் நான் எதிர்கொண்ட பிரச்சனைகள், எங்கள் பிரச்சனை, நாங்கள் பார்த்த அனுபவித்த விவரங்கள் எல்லாமே ஒன்று போல் இருந்தது. சில 35, 36 ஆண்டுகள் அவர் ஸ்டேட் வங்கியில் வேலை பார்த்திருக்கிறார். அதில் ஒரு 50 அனுபவங்களை மட்டும்தான் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். பலவிதமான எல்லா உணர்வுகளும் கலந்தது மாதிரி, துக்கம், சோகம், நன்றி உணர்ச்சி, தோழமை, இப்படி எல்லா உணர்வுகளும் கலந்தது மாதிரி உள்ள நினைவுகளை, அனுபவங்களை மட்டும் தொகுத்து இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். ஸோ வாசிப்பதற்கு, அதாவது பேங்க் இல்லாமல் வெளியிலிருந்து வாசிப்பவர்களுக்கு இது ரொம்ப உற்சாகமாக இருக்கும், உணர்வுபூர்வமாக இருக்கும். ஒரு வங்கி பணியாளர் கண்ணோட்டத்தில் இருந்து, அந்த பர்ஸ்பெக்டிவில் இருந்து எழுதிய முதல் புத்தகம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் தமிழில். ஏன்னா வெளியில் தமிழில் பேங்கில் வேலை செய்த ஒரு பெண்ணின் கோணத்தில் எழுதப்பட்ட புத்தகம் இது என்பதனால் இது வந்து மிகவும் முக்கியமான புத்தகம். வெளியிலேருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒயிட் காலர் ஜாப் என்பார்கள். இவங்களுக்கு என்ன கஷ்டம், இவங்க என்ன ஏசி ரூமில் உட்காந்துருக்காங்க, கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்குறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே வேலை செஞ்சவங்களுக்கு தான் அங்கே வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை அந்த பெண்கள் அனுபவிக்கிறாங்க, அந்த பணியாளர்கள் அனுபவிக்கிறாங்கங்கிறது அங்கே வேலை செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த வெளியே பேங்க் வெளியிலேருந்து உள்ளவங்க யார் படித்தாலும் இந்த பேங்க்கில் வந்து இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா, இவ்வளோ பிரச்சனைகளை இவங்களை அனுபவிக்கிறாங்களாங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு ஆவணப்படுத்துகிற மாதிரி இந்த புத்தகம் அமைஞ்சிருக்குது. அதில் 1 2 சில நான் கடைசி ஆளாக பேசுகிறதுனால ரொம்ப உங்களை பொறுமையை சோதிக்க விரும்பலை. ஒரு 2-3 இன்சிடெண்ட் அவர் சொன்னதை மட்டும் நான் வந்து இதில் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து என்னென்னா மெயினாக வந்து ஒரு இப்போ இவங்க வந்து கேஷியராக இருக்கிறோம் அப்படின்னாக்கா, கேஷ் ஆஃபீஸராக இருக்கிறோன்னாக்கா நம்ம வந்து ஒரே சீட்டில் உட்காந்து வேலை பார்க்க முடியாது. நேராக போய் சேஃபில் போய் கேஷ் எடுத்து கொடுக்கணும். கேஷியருக்கு கேஷ் இல்லாமல் போச்சுன்னா போய் கேஷ் எடுத்து கொடுக்கணும். ஏடிஎம்மில் பணம் இல்லைன்னா ஏடிஎம்முக்கு போய் பணம் வைக்கணும். சிடிஎம் மிஷினில் ஒரு கஸ்டமர் வந்து சொல்லுவார், என் நோட்டு நான் போட்டேன் இப்போ மாட்டிக்கிடுச்சு, அதை வந்து எடுத்து கொடுங்கங்குவார். சரி, இந்த மாதிரி அவங்க நகை லோன் வைக்கணுன்னா நகை லோனுக்கு போய் வைக்கணும். இப்படி பலவிதமான ஒரு கேஷ் ஆஃபீஸராக ஒருத்தவங்க வேலை செய்கிறவங்க வந்து பல சீட்டுக்கு ஏஞ்சி ஏஞ்சி போய் பார்க்கணும். அதில் ஒரு கஸ்டமர் என்ன பண்ணுறாரு, வந்துட்டு நான் எப்போ வந்தாலும் அந்த மாதிரி சீட்லேயே இருக்க மாட்டேங்குது, அதை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதில் இருந்துட்டு கத்துறாரு, நடு ஹாலில் இருந்துட்டு கத்துறாரு. ஸோ அவருக்கு தெரியாது இவங்க வந்து இத்தனை சீட்டில் போய் இவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த சீட்டில் ஆள் இல்லைனாக்கா அந்த ஆள் எங்கேயோ போயிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பேங்க்கில் அப்படி கிடையாது. ஒரே ஆள் கோல்டு லோன் கொடுக்க போகணும், ஒரே ஆள் கேஷ் வைக்க போகணும், ஏடிஎம்முக்கு போகணும், சிடிஎம் மிஷினுக்கு போகணும், கேஷ் எடுக்கிறதுக்கு சேஃபுக்கு போகணும். இத்தனை வேலைகளை வந்து ஒரே ஆள் செய்கிறாங்கங்கிறது கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து இந்த புத்தகத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கஸ்டமர்ஸ் பார்க்குறவங்களுக்கு ஒரு பேங்க்கை பற்றிய ஒரு புரிதல் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு கஸ்டமர் வந்து உக்காந்துருக்கிறாரு. அவன் இவங்களை பார்த்துட்டு விஷ் பண்ணுறாரு. திரும்பி இவங்க பார்க்கங்காட்டியும் டக்குன்னு மாரடைப்பு என்னன்னு தெரியல, டக்குன்னு மயங்கி விழுந்து இறந்துடுறாரு. அப்போ அவங்க அந்த அந்த பதிவை வந்து எழுதுகிறாங்க. அதில் வந்து லாஸ்ட்டு லைன் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அன்னைக்கு காலையில் அவங்க வாங்கன்னு நாங்கள் கூப்பிடும்போது யமனையும் சேர்த்து கூப்பிட்டுட்டோம் போல இருக்குது அது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு நெகிழ்ச்சியான அந்த வரி வந்து என்னை ரொம்ப மனசை தொட்டுச்சு. அதேமாதிரி தோழர்களோட அந்த சக பணியாளர்களோட அவங்க வந்து ரொம்ப நட்போடு இருந்திருக்கிறாங்க. ஒரு சப்ஸ்டாஃப் எல்லாம் 8th failed தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஒரு சப்ஸ்டாஃப் வந்து 8th fail ஆனவர், அவரை வந்து கிளரிக்காக ஆக்கிறதுக்கு எனக்கு கணக்கும் இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லும்போது இவங்க அவருக்கு உட்காந்து பணி நேரம் முடித்து கொஞ்ச நேரம் ஓய்வு நேரத்தில் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து அவரை வந்து ஆஃபீஸராக்கி, அவரை வந்து கிளர்க்காகி அப்புறம் ஆஃபீஸராகவும் ஆகிட்டார். அதை மாதிரி இவங்க வந்து ரொம்ப ஒரு பெரிய சோகம் நடந்து டிப்ரெஷனில் இருக்கும்போது இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இவங்கள டெய்லி வீட்டுக்கு போய் இவங்கள வந்து இதுக்கு அழைச்சிட்டு போய் பேங்க்கே போகாமல் இவங்க வீட்டில் இருந்திருக்கிறாங்க, வெறுத்து போய் அவங்கள டெய்லி வந்து அழைச்சிட்டு போய் பேங்க்கில் வேலை செய்ய வச்சு அது மாதிரி ஒரு டீம் ஸ்பிரிட்டு இருக்கும். அந்த பேங்க்கில் வந்து எல்லா ஸ்டாஃபும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. இன்னொன்று மெயினாக கேஷியர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, கேஷ் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சின்னா அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் அந்த கேஷியர் தான் பணத்தை கட்டணும். ஏதாவது ஒரு இதெல்லாம் இன்றைக்கி காலையில் நம்ம வந்து ஒரு 10,000 ரூபா கட்டுக்கு பதிலாக 50,000 ரூபா கட்டு எடுத்து கொடுத்துட்டோன்னா அந்த 40,000 ரூபா ஷார்ட் வரும். அது எப்போ தெரியும்னா சாயங்காலம் பேலன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும். 5:30 மணிக்கு பேலன்ஸ் பண்ணும்போது 40,000 காஷ் ஷார்ட்டுன்னா அன்றைக்கி கேஷை முடித்து நீங்கள் உள்ளார வைக்கிறதுக்கு அந்த 40,000 ரூபாயை அந்த கேஷியர் கட்டிட்டு தான் போக முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து அந்த கேஷியர்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து அவங்க இந்த புத்தகத்தில் வந்து வெறும் பிரச்சனைகளை மட்டும் அவங்க சொல்லி புலம்பலாக எழுதலை, எல்லா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாடல் வந்து எழுதியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் வாங்கி எல்லோரும் படிங்க. ஒரு பேங்கர்ஸோட பர்ஸ்பெக்டிவில் நீங்கள் அந்த புத்தகத்தை நல்லா புரிஞ்சிக்கலாம். நன்றி.